சோழவள நாட்டின் அணிகலமாக விளங்கியது சீர்காழித்தலம். தோணியப்பர் அருள் பெருகவும் சைவ சமயம் தலை தோங்கவும் சிவனறியாம் திருநெறி வாழ்ந்த அந்தன குலத்தைச் சேர்ந்த சிவபாத விருதையருக்கும் பகவதியாருக்கும் ஞான குழந்தையாக அவதாரம் செய்தவர் ஆளுடைய பிள்ளையார். வேதியர் குலத்தில் கவுணியர் கோத்திரத்தில் நல்லதோர் ஞான குழந்தை எம்பிரான் அருளால் தோன்றினார். சமண பௌத்த வளர்ச்சியால் நலிந்து கொண்டிருந்த சைவ சமயத்தை வளர வைத்து வளமாக்க வேண்டும் என சிவபாத விருதையர் தினமும் சிவனாரை வேண்டியதன் பயனே திருஞான சம்பந்தரின் அவதாரம் என்றால் மிகையாகாது. ஞான பாலகன் பிறந்ததும் சீர்காழி மக்கள் இஃது இறைவன் சித்தம் என மகிழ்ந்தனர். ஆளுடைய பிள்ளையார் வளர்பிறை போல் வளர்ந்தார். செங்கீரையாடினார், சப்பானி கொட்டினார். தவழ்ந்தும் விழுந்தும் எழுந்தும் மழலை பேசியும் பெற்றோரையும் முற்றோரையும் மற்றோரையும் மகிழ்வித்தார். வயது மூன்றானது. இடையிடையே அவருக்கு சிவனை பிரிந்து தாம் வந்தது போன்ற உள்ளுணர்வு தோன்றும். அப்போதெல்லாம் அவர் வீறிட்டு அழுவார். ஒரு நாள் தந்தையார் சீர்காழி ஆலயத்தின் அருகே உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராட புறப்பட்டார். குழந்தை
மகனே சம்மந்தா, நீ இங்கே இரு, நான் போய் நீர் வாங்கிட்டு வரேன். சரியப்பா.
குழந்தையும் மடம் பிடித்து தந்தையாரின் பின் செல்லலாயிற்று. சிவபாத விருதையர் குழந்தையை கரையிலே அமர்த்திவிட்டு திருக்குளத்தில் இறங்கி தீர்த்தத்திலே மூழ்கினார். சிறிது நேரம் தந்தையை நீரின் மேலே காணாத ஆளுடைய குழந்தை பொறுமையால ஆரம்பித்தது. சுற்றும் முற்றும் பார்த்தது. நீருள் மூழ்கியபடியால் தந்தை குழந்தையின் அழுகுரல் கேட்கவில்லை.
அப்பா, அப்பா,
அயலிலே ஒருவரையும் காணாத குழந்தை திருவருள் கூட்டி வைக்க தோணியப்பர் கோயிற் கோபுரத்தை நோக்கி அம்மையே அப்பா என்று அழைத்தபடி அழலாயிற்று.
அப்பா, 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 சாமி.
குழந்தையின் அழுகுரலை கேட்ட இறைவனும் இறைவியும் குழந்தை முன் தோன்றி ஞானப்பாலூட்டி அருள்பாலித்து மறைந்தனர்.
மகனே
குளத்தில் நீராடிய சிவபாத விருதையர் கரைக்கு வந்தார். அழுது முடித்த பிள்ளை பேருணர்வோடு ஞானக் குழந்தையாக நின்றது. அதனுடைய வாயில் பால் வழிந்து கொண்டிருப்பதைக் கண்டார். இவன் அந்தன குழந்தை, இதென்ன விபரீதம்? யார் உனக்கு பாலமுது தந்தது? குழந்தையை பார்த்து வெகுண்டு வினாவினார். தந்தை ஒரு சிறிய தடியை எடுத்து குழந்தையை அடிக்க ஓங்கினார்.
சம்பந்தம், யார் உனக்கு பால் தந்தது? பதில் சொல், வாயில் என்ன பால்?
சிவஞானம் பெற்ற சிவக்குழந்தை அல்லவா அது? அம்மையும் அப்பனும் வந்து மறைந்த திசையை பார்த்து தந்தையையும் பார்த்து தோடுடைய செவியம் எனும் பதிகத்தை பாடலாயிற்று.
அம்மை அப்பா தோடுடைய விடையேறிய தூவன் மடி சூடி காடுடைய சுழலை பொடி பூசிவன் உள்ளம் கவல் கவல் ஏடுடைய மனமா உமை நான் பறைந்தேற்று அருள் செய்ய பீடுடைய பிரமா புவமே பெம்மா இவன் அன்றே.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதி சூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதி சூடி. காடுடைய சுடலை போடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சூடலை போடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். ஈடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. பீடுடைய பீரமாபுரமவிய பொம்மாணிவன் நன்றே. பீடுடைய பீரமாபுரமவிய பொம்மாணிவன் நன்றே.